Hi friends, welcome to my channel. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ என்ன வீடியோனா, என் ஹஸ்பண்ட் ஆட்டோ ஓட்டுறாங்க. சவாரி போன பக்கம் வந்து மாந்தோப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு ரெண்டு மாங்காய் மட்டும் பிடிங்கிட்டு வந்திருந்தாங்க. இது மாங்காய் பார்க்கவே நல்லா பெரிய மாங்காவாக இருந்துச்சு. இது என்ன மாங்கான்னு சொல்லுவாங்கன்னா பச்சரிசி மாங்கான்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசாக இருக்கும், அவ்வளோ புளிக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை தான் நான் கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கட் பண்ணும் போதே மாங்காயிலேருந்து பால் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் போய் நல்லா கழுவிட்டு தான் அப்புறம் வந்து அறுத்தேன். அறுத்து உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட் பண்ணி அரை மணி நேரத்துக்குள்ளேயே மாங்காய் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பசங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய நாத்தனார் பசங்க தான் மூணு பேருமே. நான் மாங்காய் கட் பண்ணுறத வீடியோ எடுக்க ஒட்டியும் என்னடா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து மாங்காய் தான் விற்கிறாங்க, மாம்பழம் இன்னும் சீசன் ஆரம்பிக்கலை. உங்கள் ஊர் சைடில் மாம்பழம் வந்துருச்சான்னு சொல்லி சொல்லுங்கள்.
இந்தோட சமையலுக்கு பண்ண சமையலுக்கு இதோட இருக்கும். இதோட உடம்பு கண்ணதானா? இது சொன்னியா? அது சுடுக்கு சொன்னியா? இது உடம்பு கண்ணுதான் இல்லை சாப்பிட்டானா? சும்மா ஏய், சும்மா பார்த்தா.
எடுத்துக்க எடுத்துக்கடா. ஆ இல்லை, யாரும் இல்லை. கிருத்திக்கு வா. ம்
குழலியா?
இந்த சின்ன ஒரு மகன். எப்படா இருக்கு மாங்காய்?
சூப்பரா இருக்கே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.